வணக்கம், Radhakrishnan Farms க்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். இப்போ அண்ணன் அக்காளுக்கு கூட ரெண்டு மாடு கொண்டாந்துருக்கிறா. எந்த ஊர் என்ன, அவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக கோழி ஆடு மாடு எல்லாம் வச்சுருக்காங்க. எப்படி என்ன விவரம், எந்த ஊர் அப்படின்னு கேட்கலாம். அக்கா, நம்ம ஊர் பேர் அதெல்லாம் சொல்லுங்கக்கா.
மீனாட்சி.
மீனாட்சியூர், கேரளாவுக்கு மீனாட்சியூருங்க, நெல்லிமேட்டுக்கு.
சரிங்க.
மீனாட்சியூரத்துலேருந்து ரெண்டு கிலோமீட்டருங்க நம்ம தோட்டமுங்க.
சரிங்கண்ணா.
குஞ்சுமேனம்பதிம்பாங்க, அதே நம்ம தோட்டமுங்க.
சரிங்க.
அவங்ககிட்ட ரெண்டு மாடு வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இன்றைக்கி நல்லா இருக்குது, பரவாயில்லைங்க. மாடெல்லாம் நல்லா இருக்குதுங்க மாடுங்க.
சரிங்க சரிங்க. சரி அக்கா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
விலையும் தப்பு இல்லை, விலையும் தப்பு இல்லை.
சரோஜினிங்க.
சரிங்க.
எதோ வேணுங்க, நாங்கள் எங்களுக்கு மாட்டு தான் வேலை.
சரிங்க.
மாடு பரவாயில்லைங்க.
ஆடும் இருக்குதுங்க.
ஆடும் இருக்குதுங்க, கோழி இருக்குது,
ஆடு இருக்குது.
சரி.
மாடு இருக்குது, ஆடு இருக்குது.
இது மீனாட்சிபுரத்துக்கு பக்கம்.
எங்களுக்கு மீனாட்சி வரந்தானுங்க.
ஆமாங்க, மீனாட்சியூர் ரெண்டு கிலோமீட்டருங்க நம்ம தோட்டங்க.
சரி சரிண்ணா. அப்புறம் என்ன தகவல், என்ன விவசாயங்களா இல்லை தோப்புக்குதானுங்க?
இது தோப்பு விவசாயமுக்கு தோப்பு தானுங்க.
விவசாயம் தானுங்க, தோப்பு தானுங்க.
சரிண்ணா. அது கூட மாடு கொஞ்சம் அதிகமாக வாங்கி எக்ஸ்டெண்ட்
ஆ
மாடு கொஞ்சம்
பண்ணுறீங்க.
ஆமாங்க
அதிகமாக வாங்கிட்டு இருக்கிறேங்க. இப்படின்னு ரெண்டு மூணு சேர்த்துல மட்டும் மாடு வாங்கிங்க.
சரி, மொதல் பண்ணை போட்டிருந்தீங்க.
ஆ முதல்ல மாடு பண்ணை இருந்ததுங்க, இப்போல்லாம் வேண்டான்னு கொஞ்சம் விட்டுட்டோம், டைம் சரியில்லாமல்.
ஆமாங்க.
சரிண்ணா.
இனிமேல் அப்படியே மாடு வாங்கி சேர்த்தலான்ட்டு இருக்கிறோமுங்க.
சரி, நல்லா இருக்கும். இன்னும் பட்டி பெருகி உங்களுக்கு பத்து மாடு ஆகி, பத்து மாடு இருபதாயிரம் ஆகி, ஆடு குட்டியெல்லாம் பெருகி நல்ல முறையாக சந்தோஷமாக இருங்கண்ணா.
சரிங்க சரிங்க, அதே எங்களுக்கு சந்தோஷங்க இருந்தாலே.
ம் ஆ போங்க, மாடு பார்க்கலாம்.
ஆ அப்படி போயிட்டு நாங்கள் வரணுங்களா?
வாங்க வாங்க. ஆட்டு செட்டு.
நல்லா எடுங்க எடுங்க.
ம் இதெல்லாம் மொதல் போட்டிருக்கிறீங்க. ஏன்னா இல்லை ஏகப்பட்ட செலவு பண்ணி மொதலே போட்டிருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம். சார், இப்போ பண்ணை ஆட்டுப்பட்டிக்கு ஒரு லட்சம் ரூபா செலவாகிக்குங்க.
சரிண்ணா.
செலவெல்லாம் எப்படி தெரியுங்களா?
சரிங்க.
இது கரெக்டாக மூணு லட்சம்.
மாடு வாங்கணும்னு இருந்தா அப்படியே கொண்டு கோல்டு வச்சிட
ஆ
தனி சர்வீஸுங்க, தனி
வேண்டியது வாங்கிடுவோம்.
அது சரி.
செட்டுக்குங்க, எல்லா சௌகரியம் போட்டால் இது எல்லாமே மூணு லட்சம் மூணு லட்சம் ஐயாயிரம் ரூபா இதுக்கு மட்டும் செலவாச்சு செட்டுக்கு மட்டும்.
சர்வீஸ்ல தனித்தனியாக இருக்குதுங்கண்ணா, இல்லைன்னா கேரளாக்குள்ள சிரமம்.
செட்டுக்குங்க.
ஆமாங்க,
அதுக்கு மருந்து காம்பவுண்டு கட்டணுமுங்க.
சரி சரி சரி. இது மாட்டுக்குன்னு போட்ட செட்டு.
மாட்டுக்கு போட்ட செட்டுங்கண்ணா, இது மூணுமே மாட்டுக்கு போட்ட செட்டு.
மாட்டுக்குன்னு தானுங்க.
சரி சரி சரி. நீங்களே தான் பால் கறக்கிறது எல்லாம் பார்க்குறது எல்லாம் சொன்னீங்களே.
ஆமாங்க, நாங்களே வேணுங்க. பால் கறக்கிறது, மாடுகன்னு பார்க்கறது எல்லாமே நாங்களே தான்.
சரி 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 சரி.
அதுக்கு நம்ம டோக்கன் வாங்கிட்டு.
என்னென்ன தீவனம் இது மாட்டுக்கு போடுறதுங்களா?
ஆமாங்க,
ஆமாங்கண்ணா, வேற தவிடு
இதே இதே குச்சி தீவனம் சொல்கிறீங்களா?
அதான் குச்சி தேவைடுங்க.
ஆ
இது போட்டுக்குங்க.
பாருங்க, தவிடு பாருங்க,
மக்காச்சோளத்தை விட போட்டுருந்துங்க, அது இல்லைங்க. கோதுமை தவிடு
இந்த தவிடு.
சரி
போட்டுருந்தோங்க, அதுவும் இல்லை. இப்போ இது மட்டும் கொஞ்சம் நல்லா இருக்குன்னு போடுதுங்க.
அப்புறம் பாருங்க அந்த தவிடு போடுவோம். உள்ள பருத்தி கொட்டை வச்சிருக்கிறோம்.
சரி சரி
இங்க பெருக்கா பெருக்கொல்ல பருத்தி கொட்டை டெய்லி ரெண்டு நேரம் எட்டு வந்து போட்டுக்குவோம்.
பருத்தி கொண்டை வந்து அளவளவு எட்டு வந்துக்குங்க உள்ள.
வீட்டுக்குள்ள வச்சிருக்கிறோம்.
பருத்தி பிள்ளை சாலை ஃபுல்லாக இறக்கிக்குங்க இரநூறு கட்டு.
சரி சரிண்ணா. இந்த ஆடுங்க,
ஆடு தான் வருங்க, இது இருக்குதுங்க.
ஆடுக்கு பரவாயில்லையாண்ணா இல்லை இழப்புக்கு வருதுங்களா?
ஆ பரவாயில்லைங்க, அதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அதெல்லாம் பரவாயில்லைங்க. நம்ம பக்குவத்தை பொறுத்து தானுங்க.
சரி சரி சரிண்ணா.
நாங்கள் வெளியில் அவுத்து விட மாட்டோங்க, ஏதோ கட்டோட சரிங்க.
சரிங்க. அப்படியே உள்ளே தீ ஓட்டுக்கிறது.
ஆமாங்க, அப்படியே தீவனம் வச்சுக்க வேண்டிய க வச்சுக்க வேண்டிய தண்ணி எல்லாம் வச்சு உள்ளே கட்டிடுவோங்க.
சரிங்க. மொதல் மாடு வச்சுட்டு இப்போ மறுக்க மாடு பண்ண போடலாம்ட்டு ஏண்ணா?
ஆமாம் ஆமாங்க, இன்னும் மாடு சேர்த்தலான்ட்டு தானுங்க. அப்படியே இன்னொரு ஏழு பத்து மாடு கணக்கு பண்ணிக்கலான்ட்டுங்க.
சரி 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 சரி. ஆடுங்க பத்து ரூபாய் இருக்குங்களா?
ஆடு அப்படியே இதில் இருக்கிறது பெருக்கிறது, எனக்கு கொடுக்குறது ஒன்றும் இல்லைங்க.
சரிண்ணா.
கிடா குட்டி வந்தால் கொடுத்துறதுங்க, பிறகு குட்டி வந்து அப்படியே வச்சு வளர்த்திக்கலான்ட்டுங்க.
சரி சரி. அந்த கோழியில் போய் போய் பாரு பார்க்கலாம்ண்ணா வீடியோ. ஆ
வாங்க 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 வாங்க.
அது இதுக்கு இந்த இந்த செட்டெல்லாம் கோழிக்கு போட்டிருக்கீங்களா?
அதே மாதிரி வேலையோட பாத்துட்டு வாங்க.
ஏன் இது தீவனத்துக்குங்க, கோழி தீவனத்துக்கு அசோலாங்க.
பச்சை தீவனம் வேணும்னு
பச்சைக்கு
எங்கேன்னு?
உள்ளே இருக்குதுங்க. பச்சை கொஞ்சம் பச்சையை கொடுக்கறது தான் நல்லது. ரெண்டு மூணு எடுக்கிறது.
அதான் அசோலா, அசோலா தெரியும். இது அசோலா என்ன கோழி பெட்டுக்கு கோழி சே திங்கிறதுக்கு நான் மொதல் போட்டிருந்தேண்ணா.
ஆமாம் ஆமாங்க, ஆமாங்க. தீவனம் தீவனத்துக்குங்க. சரி.
ஆ கொஞ்சம் கையில் எடுத்து பாரு, இவ்வளோ வீடு கையில்.
ஆமாம் ஆமாம்
இந்த அசோலா என்ன கோழி எப்படி லவக்கு லவக்கு லவக்குன்னு ஊற்றினு ஓடு.
ஆமாம் ஆமாங்க. தான் சொல். ஆ அப்படியே அதை நம்ம கொண்டு போய் அப்படியே வலிச்சு வலிச்சு போட்டோம்னா அப்படியே புள்ள தின்னு போடுங்க. சீக்கு வராதுங்க நல்லா.
நல்லா இருக்குங்கண்ணா. நான் இது போட்டிருக்கேனுங்க மொதல்.
ஆ மாட்டுகளுக்கே வைக்கலாமாமாங்க.
நான் இது மொதல் போட்டிருந்தேன். மாட்டுக்கு வச்சா கறவை சூப்பராக வருங்க, உண்டாக்க முடியாது.
ஆமாங்க. அது இன்னும் ரெண்டு நாள் போடணுங்க பெட்டு. அது கொஞ்சம் டைம் இல்லைங்க, எல்லாம் ஒன்று ஒன்றும் செய்யலன்ட்டு அப்படி விட்டுருக்குங்க.
சரி, இது கோழி எடு எடுத்துருக்கோம் என்னாரா?
அண்ணா என் இருக்கிறது இல்லையாச்சும், எங்களுக்கு எங்க வேலையே போயிருது இல்லையே.
நாலஞ்சு நாளாச்சும் எடுக்காம விட்டுனுங்கண்ணே.
இப்போ நீங்கள் அரைவாசி ஒரு குச்சி வச்சு இதில் அரைவாசி எடுக்கணும்.
இல்லை
அதிகமாக ஒன்றுக்கு மேலே ஒன்று படுறது பாரு. அப்படி படறதுன்னா ஒரு சீக்காட்டம் வந்துடும்ண்ணா.
இன்னைக்கு இன்னைக்கு எடுக்கணுங்க, இன்னைக்கு எடுத்துறதுனுங்க. அதான் நான் நினைக்கிறத அப்புறம் காலையில் ஏதாச்சும் மறந்து தம்பி கரெக்டாக எடுத்துருந்தானுங்களா.
சரி சரி,
ஒரு வாரம் தம்பி எடுக்காதனால இதாகிடுச்சு. நல்லா சுத்தம் பண்ணணுங்க.
நல்லா
ரெண்டு எடு, இன்னும் ரெண்டு எடு நம்ம போட்டுக்கலாம்.
ஏன் கவருக்கு இது பண்ணுங்களா?
இது நெம் இல்லை கொஞ்சம் போதும்.
இது போட்டால் வந்துருமா?
ஆ இது போ வந்துடும்.
இது போட்டால்
அது வளர்த்த தொட்டியில் போட்டுற போது பரவாயில்ல, அது படந்துரு.
போட்டு என்னங்க
ஏன்னா
இது கொஞ்சம் பக்குவம் பண்ண தம்பி கீழே பேச.
இது அரைவாசி இப்போ நீங்கள் எடுத்து போடணும். டைம் பண்ணிங்கன்னா
எடுக்கணும் எடுக்கணுங்க. அதான் டைம் இல்லைங்கன்னா வெடியால் எழுந்திரிச்சு அப்புறம் நான் அதை பார்த்துருந்தேனுங்களா.
சரி சரி சரி.
என்னங்க அதையவே மாற்றிங்க. இந்த இடம் சுத்தம் பண்ணி இங்கே ஒரு பெருசாக போட்டுடலான்ட்டுங்க. இந்த நேரம் சுத்தம் பண்ணி போட்டுடலான்ட்டுங்க.
அது நீங்கள் அதை போட்டு பார்க்க மாட்டுக்கு போடலாம்னா உண்டு புண்டாக்க முடியாது.
ஐயா அதெல்லாம் சிரமங்க. பேட்டரி நல்லா வருமுங்க.
பேட்டு சூப்பராக வரும். கறவை எப்படி வரும் தெரியுங்களா?
பால் நல்லா சேர்ந்து பாருங்க. அதெல்லாம் நம்ம பாஞ்சு
அரை அரைக்கெல்லாம் கொடுத்தா போதும்ண்ணா. இது என்ன இந்த கிரீன் போட்டுருக்குன்னு தண்ணிக்கு
இது மழை புல் புல்லுங்க, மலம் புல்லுங்க.
என்ன பிள்ளைங்க பேர்? இந்த சூப்பர் எல்லாமே சூப்பர் நப்பீங்களா?
இது சூப்பர் நப்பீருங்க. ஆ இது எல்லாமே சூப்பர் நப்பீர் தானுங்க.
சரி சரிண்ணா,
இது உங்களுக்கு கணக்கு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து அறுத்து முடியறக்குள்ள அங்கே வந்துருங்க. மாடு எச்சு பண்ணுறதுனால இதெல்லாம் போட்டு வருதுங்க.
வந்துடும் வந்து. சரி சரி சரி,
ஒரு பாத்தி கரெக்டாக ஒரு பாத்தி எடுத்தாலும் ஒரு நாளைக்கு உங்களுக்கு தீராதுங்க.
நீங்கள் வச்சுக்கலாம், அப்புறம் எடுத்துக்கலாம் வா. ஆமாம் ஆமாண்ணா.
மிஷினில் போட்டு வலிச்சுங்க.
ம்
குண்டால் காடு கிலோ கொட்டிங்கன்னா அது வாட்டில் தின்னுட்டு இருந்துக்கும்.
ஆ தொட்டிலெல்லாம் வராது மணியே. அடியில் மண் களிமண், அது உங்கள் காட்டு மண்ணுக்கு தான் இந்த இந்த மண்.
தொட்டில் அதே கீழே மண் போடணும், சாணி மண் சாணி வளம் கரைச்சிடணும்.
அதுக்கு ம மண்
வேலை இங்கே சும்மா தொட்டியில் போட்ட மாதிரி மேலே வராது. ஆமாம் ஆமாங்க.
சாணி கொஞ்சம் கரைச்சி இருந்தாலும் கான கோழிக்கா ஃபஸ்ட்டு தீவனம்.
அது எத்தனை வேலை இருக்குது அதுக்கு.
இது இது கோழி செட்டு தானுங்களா?
இதுவும் கோழி இருக்கும் எல்லாமே
இது கோழி செட்டு தெரியுங்க. அதே உள்ள கோழி குஞ்சு இருக்கு.
தடுப்பூசியெல்லாம் கரெக்டாக போட்டுருவீங்களாண்ணா?
அதெல்லாம் வந்து போட்டுருவாங்கண்ணா.
கரெக்டாக போட்டுருவோம்.
எங்களுக்கு வந்து பால் சொசைட்டில இருந்தே வந்து கரெக்டா போட்டுருவாங்க.
சரிங்க.
இதுக்கு தண்ணிக்குள்ள மருந்து இதெல்லாம் நாங்க கூட்டி கழிச்சு விட்டுருவோங்க.
சரி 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 சரி.
நான்.
நாங்கள் டெய்லியுமேங்கண்ணா ஒரு நா வாரத்தில் ஒரு நாளைக்கு சாணி போடுவோங்க.
சரி
நேற்று போட்டுருக்கணுங்களா.
சரி.
அப்புறம் செட்டெல்லாம் சுத்தமாக வச்சுக்குவோம்.
ஆ சொல்லு தம்பி.
அதான் அதான் நீட்டாக இருக்கு பாருங்க, வாசம் இல்லாமல்.
வாசமெல்லாம் இருக்காதுங்க. அங்கே போய் அடையிற பக்கம் போட்டுருக்குறோங்க சாணி போடுவோம்.
இது இதுக்கு கோழிக்காதானுங்களா?
இதுவும் கோழிக்காதானுங்க. அங்கேருந்து வந்து இங்கே அடைச்சிருங்கண்ணா.
எத்தனை உருப்படிக்கா இருக்குது? எத்தனை உருப்படி?
கோழி இப்போ கொடுத்துமாச்சுங்க.
அதான் நேற்று கொடுத்தானு மாடுக்கு சொன்னீங்கல்ல,
இது ஒன்று அங்கே இருக்குது, அங்கே நடங்க.
அதான் அங்கே தான் மேய்ச்சலோடு இருக்க மாதிரி இருக்கு.
அது வந்து உங்களுக்கு சாயந்தரம் அஞ்சரைக்கு திறந்து விட்டோம்னா
சரி வா, நான் உனக்கு அங்கே வந்துட்டு கூ- மீனாட்சி வந்து கூப்பிட்டு வந்து கூட்டிகிட்டு
சரிங்க.
ஃபுல்லாக ஆட்டுப்பட்டி மட்டும் வருங்க.
வரேன். பஸ் வந்துருச்சான்னு இருக்குமா பஸ்?
ஒரு மணி நேரம் திறந்து விட்டு மறுக்கா அடைச்சிருவீங்களா?
ரெண்டு மணி நேரம் திறந்து விட்டுருவோங்க. அதே போய் அடைஞ்சிக்கோங்க. இங்கே இந்த செட்டுக்கு வந்து அடைஞ்சிக்குவோம்.
பன்னெண்டு மணிக்கு திறப்பாங்களா? சரி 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 வா.
ஆ, இது சுற்றி வேறு வலை போட்டு விட்டுருக்குறீங்க அக்கா.
சரி, வந்து வந்து மீனாட்சி வந்து கூப்பிட்டு வந்து வரேன்.
பக்கத்து காட்டுக்கு போனால் சண்டை கொஞ்சம் போனோம்னா ஒரு நாளைக்கு முடியும்.
ஆமாம் ஆமாங்க.
அதனால எங்கேயும் போகிறது
ஆனால் பக்கத்துலேயே எல்லாம் தோப்பு தானுங்க.
தோப்பு தேனங்க போகாதுங்க. இருந்தாலும் எதுக்குங்க நமக்கு ஒரு நாள் ஒருத்தருக்கிறேன் சொல்கிற அளவுக்கு வச்சுக்க கூடாதுங்க.
இதெல்லாம் அவன் அப்பா வந்துட்டாங்க. ஐம்பது அடி இருக்குது தம்பி கிணறு.
கொடுத்துடுங்க ஒரு பத்து இருபது இருபத்தாயிரத்துக்கு கொடுத்துக்கோங்க கோழிங்க.
ம், ஐம்பது அடி இருக்குது.
சரி சரி சரி. கிலோ என்ன விலை நீங்கள் எடுப்பாங்க?
அது
இங்கே ஐநூறுரூவாய்ங்க.
சரிங்க சரி. அது பூரா பெருவெட்டுக்குதே.
இங்கே வந்து பிடிச்சிக்குவாங்க. ஆமாங்க.
ஆமாங்க.
இந்த கள்ளக்குடிக்குமே அந்த காசு தான் கொடுத்ததுங்க. உங்களுக்கு ஒரு பத்து ரூபா இருந்துச்சுங்களா?
பார்த்தீங்க இப்போ இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துருக்குறோம்.
சரிங்க சரி.
ஒரு இருபத்தஞ்சி ரூபா கொடுத்துட்டோங்க.
இது அது வாட்டுக்கு ஏமா பறிச்சுக்கு.
ஆ, அது வாட்டில் பறிச்சுட்டு அப்படியே படுத்துக்குங்க.
ஓ, அதான்
ம்
இது இரு ஐம்பத்தி ஒரு அடி கிணறு.
சரி சரி.
ஆனால் கிணறு அகலம் இல்லைனாலும் தண்ணி எவ்வளோ.
ஆ தண்ணி மேலே கிடக்குது.
இப்போ உங்களுக்கு மேலே கிடக்கு. நான் போன வருஷம்லாம் சரியான வேஸ்டியாக போச்சு.
தண்ணி எல்லாம் வேணுங்க. வேற அப்போதைக்கு அப்போ எல்லாருக்கும் தண்ணி செட் பண்ணி வச்சிருவோம். பின்ன இந்த அந்த போயிட்டு குடத்துல கொண்டு போகிற வேலையில இருக்குது.
சரி.
பாம்பேரியில் கட்டல.
இது அளவு தானே தானே.
இது கட்டலான்னு ஒரு ஐடியா விட்டு அப்புறம் பார்த்தா அதெல்லாம் இடிஞ்சிட்டு கிடக்குது. அப்புறமா ஒரு நாளைக்கு முதல்ல வேலை செஞ்சுட்டு அப்படின்னு இது மட்டும் ரவுண்டு பண்ணிட்டு இது பூரா கல்லெல்லாம் கரெக்டாக இருக்குது.
ஆலப்பிள்ளை கல் வச்சு வலை போட்டுக்கலான்னு இருக்கிறோம்.
டைமண்ட் வலை வாங்கி அடிச்சுட்டு இந்த மண்ணு கொஞ்சம் நேரத்துக்கு கரெக்ட் பண்ணணும்.
சரி சரி.
அது வேலை செய்யணுங்க. எல்லாம் கொஞ்சம் தயங்கி ஏறிலாம் விட்டோம்.
அதெல்லாம் ஒன்று நய நல்ல நல்ல டைமாக தானே இருக்குது.
இது இன்னும் இது மேலே நல்லா செய்யலான்ட்டுங்க ஒன்று.
ஆ பைய பைய செய்யுங்க. நன்றி, வணக்கம்ண்ணா.
முருங்கை இதில் நாங்கள் முருங்குவான்னு கரெக்டாக வந்துடுவோம்.
சரிங்க சரி. அதான் மாதத்துக்கு ஒருக்கா வந்துடுவீங்களாம்மா?
இருக்குது ஒரு வாரம் இருந்தது. என்ன நாங்கள் இப்போ கிணறு வருஷம் தொடங்க அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னாடியே வாங்கி விட்டது. இதெல்லாம் ஒரு வாரம் இருந்தது.
அக்கா வீடியோவுக்கு பேசுனதுக்கு உங்கள் ரெண்டு பேத்துக்கு நன்றி.
என்னங்க? சரிங்க.
என்னங்க மேதம் பட்டி வேலைக்கு பால் பானை வாங்கி செல்வாக்காக இருக்கலாம். எல்லாம் நீ நல்ல டைம் தான். என்னங்க நன்றிங்க.
சரி சரி.
எங்க?